வணக்கம் தலைமையிலே. ட்ரம்ப் என்ற மதிகேட மனிதனின் அடுத்த ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமான நடவடிக்கையை உலகம் பார்க்க போகிறது. உண்மையாகவே ஏன் தான் இந்த ஆள் வெற்றி பெற்று வந்தாரோன்னு சொல்லி தினம் தினம் யோசிக்க வைத்து விடுகிறான் இந்த மூடன். இதற்கு எவ்வளவோ ஜோ பைடன் எவ்வளவோ பரவாயில்ல, ஒரு வயதான தோற்றமுள்ள மனிதராக இருந்தாலுமே இன்றைக்கு நாம் பார்க்கும் காசாவின் பேரழிவு, லெபனான் அழிவு, சிரியா அழிவு எல்லாத்திற்குமே தொண்ணூறு சதவீத காரணம் பைடன் தான். பைடன் தான் பின்னணி நின்னது. ஆனால் இந்த ட்ரம்ப் தான் ஒரு வலிமையான ஆள் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக மூடத்தனமான காரியத்தையே பண்ணி கொண்டிருக்கிறான். இப்போ ஏற்கனவே உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவோடு தினம் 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 பிரச்சனை. இப்போ அது போதாதுன்னு அமெரிக்காவுடைய உற்ற நட்பு நாடான இஸ்ரேல் மீது மாபெரும் பேரிடியை இஸ்ரேலுடைய தலையில் இறக்கியிருக்கிறான் ட்ரம்ப். கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஹமாஸ் தரப்பு, இஸ்லாமிய பயங்கரவாத தரப்பு வெற்றி பெற்றது என்று ஆகிவிடும். இப்போ இப்போ வந்து ஒரு புதிதான ஒரு உடன்படிக்கை, சமாதான போர் நிறுத்த உடன்படிக்கை வந்து ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ட்ரம்ப் நாளைக்கெல்லாம் இது நீங்கள் பெரிய செய்தியாக பார்க்கலாம். ட்ரம்பின் இருபத்தி ஒரு அம்ச போர் நிறுத்த ஒப்பந்தம் இதோட பேரு. இது ஏன் ஆத்திரத்தை வர வைக்குதுன்னா, இந்த போரில் சம்பந்தப்பட்டிருக்கிற நாடு இஸ்ரேல். இஸ்ரேலை கலந்து ஆலோசிக்காமையே இந்த மூடத்தனமான இருபத்தோரு அம்ச கோரிக்கையை வெளியிட்டிருக்கிறான் ட்ரம்ப். இது ட்ரம்ப் வந்து கலந்து ஆலோசித்த நாடு முதல் நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தான் கூட கலந்து ஆலோசித்து ஒரு சமாதான உடன்படிக்கை வருது என்பது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அதற்கடுத்து எகிப்து, அதற்கடுத்து கத்தார், அதற்கடுத்து சவுதி அரேபியா, இதை போன்ற இஸ்லாமிய அரபிய நாடுகளுடன் சேர்ந்து இந்த மதிகேடன் இந்த இருபத்தி ஒரு அம்ச திட்டத்தை இன்னைக்கு முன்னால் வந்திருக்கு. இஸ் இது வந்து இஸ்ரேலுக்கு இப்போ அனுப்பிட்டாங்க. பிரதமர் நெத்தன்யாகுக்கெல்லாம் இதை அனுப்பி இதன்படி செய்ய வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோட விளைவு தான் நெத்தன்யாகு நேற்று வந்து ஐநா சபையில் ஒரு மணி நேரம் பட்டை கிளப்பி பேசினது. ஆனால் இது வந்து இப்போ இன்னைக்கு இஸ்ரேலுக்கு நிர்பந்தப்படுத்தப்படுகிறது, இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆகணும்னு சொல்லி. இந்த இருபத்தி ஒரு அம்ச திட்டம் என்னென்ன இருக்குன்னா, பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு அங்கீகரிக்கப்படும் உலகத்தால். ட்ரம்ப் சொன்ன முதல் பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் பக்கம் பக்கம் தனித்தனி சுதந்திர நாடாக இனிமேல் இயங்கும். காசா அப்படியே காசாவாக இருக்கும். அங்குள்ள அங்கிருந்த இருபது லட்சம் மக்களும் எங்கேயும் வெளியே அனுப்பப்பட மாட்டாங்க. இருபது லட்சம் பேரும் இனி காசாவில் வாழ்ந்து காசா காசாவாகவே இருக்கும்.
காசா அமைதி மண்டலமாக மாறும். அதாவது பீஸ் ஜோன். காசா வருகின்ற நாட்களில் பீஸ் ஜோனாக மாறும். தினம் தினம் காசாவிற்குள் ஆறுநூறு பெரிய லாரிகள், ட்ரக், தினம் தினம் ஆறுநூறு ட்ரக்குகளில் உணவுப் பொருள் மற்ற அத்தியாவசிய பொருள் காசாவுக்குள் தொடர்ச்சியாக வருடக்கணக்கில் அனுப்பப்படும். ஆஹ் ஆஹ் ஆயுதங்களை கீழே போடும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். அதற்கப்புறம் அவங்க வந்து பொது வாழ்க்கைக்கு வரலாம், அரசியல் பாதைக்கும் அவர்கள் திரும்பிக் கொள்ளலாம். இதை இஸ்ரேல் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு அறிக்கையை வெளியிட வேண்டும். அப்படி அறிக்கையை இஸ்ரேல் வெளியிட்ட பின்பு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிற பணைய கைதிகள் நாற்பத்தி எட்டு பேர், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாற்பத்தெட்டு பேரும் உயிருடன் பிணமாகவும் முழுவதுமாக ஒப்படைக்கப்படப்படுவார்கள். அதுக்கு பதிலாக இஸ்ரேல் கைது செய்து வைத்திருக்கும் பல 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 ஆயிரம் ஹமாஸ் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய ஜிகாத் பயங்கரவாதிகள், காசா மக்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் அவர் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். காசா இனி புதிதாக மிக அழகாக அங்குள்ள அங்குள்ள பயங்கரவாத மக்களுக்கு கட்டித்தரப்படும். தினம் அறுநூறு ரோடு உணவுப் பொருள் போயிட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை ஆட்சி செய்யும் பிஎல்ஓ, பாலஸ்தீனா லிபரேஷன் ஆர்கனைசேஷன், யாசர் அராபத்துடைய ஆட்கள் இன்னைக்கு அங்க வந்து தலைவராக மஹ்மூத் அப்பாஸ் இருக்காரு. அவருடைய தலைமையின் கீழ் புதிதான ஆட்சி ஒன்று காசாவில் மலரும். இது ஒட்டுமொத்தமாக தலைநகரமாக மேற்கு கரையில் உள்ள ரமலா என்ற நகரம் விளங்கும். இதுக்கு மேற்பார்வையாளராக, இந்த காசாவை முன்னேற்றும் மேற்பார்வை பார்வையாளராக, ஆட்சி செய்யும் ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் இங்கிலாந்து பிரதம மந்திரி டோனி பிளேர் பொறுப்புக்கு வருவார். முதல் ஐந்து அல்லது பத்து வருடங்களுக்கு டோனி பிளேர் அங்கிருந்து அந்த காசாவை கட்டித் தருவது, புதிதாக்கி கொடுப்பது, அங்குள்ள மக்களுக்கு தினமும் ஆறுநூறு லாரி உணவு வருவதை உறுதிப்படுத்துவது, வருஷக்கணக்கா அந்த வாழ்க்கையெல்லாம் மேம்படுத்தும் வரைக்கும் இந்த டோனி பிளேர் அங்கு இருப்பார். அமெரிக்காவுடைய தலைமையில் இஸ்லாமிய அரபிய நாட்டுகளின் கூட்டுப்படை காசாவில் செயல்படும். அங்குள்ள மக்களுக்கு ஆயுத பயிற்சி, புதிதாக ஒரு குழுவிற்கு ஆயுத பயிற்சி கொடுத்து பின்னாட்களில் அவர்களை காசாவை பாதுகாப்பார்கள். காசாவிலிருந்து எந்த ஒரு தொந்தரவும் இஸ்ரேலுக்குள் வராது. அதே போல இஸ்ரேல் இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள் ஒரே ஒரு நபர் கூட காசாவில் இருக்கக்கூடாது.
எக்காரணம் கொன்றும் இனிமேல் வரும் காலங்களில் கத்தாரை இஸ்ரேல் தாக்கவே கூடாது. இதை போன்ற தொடர்ச்சியாக இருபத்தி ஒரு அம்ச அம்ச திட்டங்களை இந்த மதிகேடன் ட்ரம்ப் வந்து வெளிவிட்டு நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு இஸ்ரேலை நிர்பந்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். உலகம் முழுவதும் இத்தனை வன்முறைகளை, இத்தனை பயங்கரவாதங்களை செய்யும் இந்த மக்களை, அரபிய இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கங்களை மக்களை பார்த்துவிட்டு காசா அமைதி மண்டலமாக இருக்கும் சொல்றது மிகப்பெரிய வெட்கக்கேடான தலைக்குனிவான தலைக்குனியக்கூடிய வார்த்தைகள். மேலோட்டமாக பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா தெரியும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, சண்டை நின்றும், அவங்க வாழலாம், தனித்தனி நாடாக இருக்கலாம்னா அந்த மக்கள் உண்மையான ஜனநாயக பிரிய மக்களாக இருந்தால் தான் இதெல்லாம் சாத்தியம். அவனுக்கெல்லாம் முழுக்க முழுக்க பயங்கரவாத சிந்தனை உள்ள பயங்கரவாத பிரிய முக் உள்ள மக்கள். இது செயல்பட்ட இது என்ன ஆகுனா ஹமாஸை வலுப்படுத்த தான் இது உதவும். இன்னைக்கு ஹமாஸ் என்ற பேடிகள் பெண்களைப் போல உடையணிந்து ஒளிந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது தல சதவீதம் நசுக்கப்பட்டு உட்கார வச்சுக்க பட்டிருக்காங்க பாதாள அறைக்குள். அவர்களெல்லாம் வெளி கொண்டு தினம் ஆறுநூறு லாரியில உணவு கொடுத்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை எங்கேயாவது திரும்ப புதுசாக ஆயுதம் வாங்கி அந்த இயக்கத்தோட ஆட்களை பெருக்கி கொண்டு இனி மிக பயங்கரமான தாக்குதலை ஏதோ ஒரு காரணம் சொல்லி இஸ்ரேல் மேல நடத்துவாங்க. இவனுங்களுக்கு வந்து இந்த ஹமாஸ் பயங்கரவாத பேடிகளுக்கெல்லாம் உழைக்காமல் இப்படி லாரி லாரியா சாப்பாடு வாங்கி தின்னுட்டு எந்த ஒரு ஜனநாயக பார்வையோ, இந்த மக்களை முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனையோ, உலகத்தோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்ற சிந்தனையோ, பிற மக்களோடு அனுசரித்து இணைந்து வாழ வேண்டும் என்ற சிந்தனையோ எதுவுமே இவனுக்கு கிடையாது. இவங்களுக்கு பூரா வன்முறை, பயங்கரவாதம், பாலியல் பலாத்காரம், பெண்களை கொல்வது, குழந்தைகளை கொல்வது, முதியவர்களை கொல்வது, ஆஸ்பத்திரியில் பிறந்த குழந்தைகிட்ட போய் து இயந்திர துப்பாக்கி நீட்டுவது, இதை போன்ற பேடித்தனமான காரியம் மட்டுமே தெரியும், செய்ய தெரியும் இவனுக்கு. இவனுகிட்ட போய் இவ்வளோ பெரிய சமாதான உடன்படிக்கை கொடுப்பது, இவ்வளோ சௌரியம் பண்ணி கொடுப்பது கொஞ்சமும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இந்த ட்ரம்ப்புக்கு ஏதோ மனநலம் பேதலிச்சு மர கலந்து போய் கிறுக்க மாதிரி சுத்திட்டு இருக்கான்னு தெரியுது இதெல்லாம் படிக்கும்போது. இதுல வேற இதை நிர்பந்தப்படுத்துவது, உடனடியாக இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டே தீர வேண்டும் சொல்வது இவ்வளோ கஷ்டப்பட்ட இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடையா போகும். இதுல கொஞ்சமும் சளைக்காத திட்டம் தான் ஆப்கானிஸ்தான்ல இந்த அமெரிக்கா பண்ணது. ஆப்கானிஸ்தான் நாங்கள் புதுசாக கொண்டு வந்துருவோம், எல்லா வாழ்க்கையவே மாத்திருவோம்னு சொல்லி அமெரிக்கா தலைமையில் கூட்டுப்படை அங்கே போய் ஒண்ணுமே பண்ண முடியாம கடைசியா யாரை எதிர்த்து போனாங்களோ அவர்கள் கையிலேயே, தாலிபான்கள் கையிலேயே ஆட்சி ஒப்படைத்து விட்டு ஒரு பேடிகளைப் போல பின்வாங்கி ஓடி வந்தாங்க. அவங்க திரும்ப வந்து அந்த ஆப்கான் மண்ணை விட்டு வெளியே வர அன்னைக்கு அவ்வளோ அவசர அவசரமாக பயந்து கொண்டு ஓடி வந்தாங்க. நவீன ஆயுதங்கள், நவீன வாகனங்கள், நவீன துப்பாக்கிகள் அப்படியே பயந்து பயந்தான் கொல்லி போல ஆப்கானிஸ்தான் விட்டு விட்டு ஓடி வந்தாங்க. இன்னைக்கு ஓடி வந்துட்டு இப்போ வந்து எனக்கு அந்த விமான தளத்தை குடுன்னு கேட்கறதெல்லாம் மிகப்பெரிய பேடித்தனம். இதை விட மிக மோசமான விளைவு தான் காசால் நடக்கும். இன்னைக்கு வந்து தப்பிப்பதற்காக ஒரு அருமையான வழி வந்திருக்குன்னு சொல்லி இந்த மொத்த ஹமாஸ் பேடிகள், பாலஸ்தீன பேடிகள், இஸ்லாமிய அரபிய பயங்கரவாத உள்ள பேடிகள் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தலையில வச்சு கொண்டாடிக்கிட்டு தினம் ஆறுநூறு லாரி உணவை சாப்பிட்டுக்கிட்டு உழைக்காம அந்த நகரம் அவங்களோட எந்தவித செலவும் இல்லாமல் புதுசாக கட்டப்படுவதை பார்த்து விட்டு, இத்தனைக்கு டோனி பிளேயர் இங்கிலாந்து பிரதம மந்திரி வந்து ஒரு நடுநிலைவாதி, அதான் பிரச்சனையே. அவர் வந்து ஒரு அதிரடியோ இல்லை ஒரு வலதுசாரியோ கிடையாது, நடுநிலைவாதி, இடதுசாரி மனிதர். அவருக்கெல்லாம் எப்பவுமே சமாதானம் சமாதானம் தான். அவரையெல்லாம் ஏமாத்துறது ரொம்ப சுலபம். ஹமாஸ் அவரை ரொம்ப ஈஸியாக ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு முடிஞ்சு போய் கிடக்கிற பெண்கள் வேடமிட்டு ஒளிந்து கிடக்கிற ஆடையோடு சிறுநீர் கழித்து கொண்டிருந்த இந்த ஹமாஸ் பேடிகள் தங்களை வலுப்படுத்தி கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை வரும் காலங்களில் நிச்சயமாக இஸ்ரேல் மீது நடத்துவார்கள். இது வந்து இஸ்ரேல் தலையில மொத்தமாக மண்ணை அள்ளி போட போடுவது போன்ற ஒரு இருபத்தி ஒரு அம்ச சமாதான உடன்படிக்கைன்னு சொல்லலாம். உண்மையாவே ட்ரம்ப் தேவையில்லாம உலகம் பூரா தலையிட்டு உலகம் பூரா நாளைய உலகம் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள போற மாதிரி தான் இந்த மதிகேடன் பண்ணி கொண்டிருக்கும் காரியம். இது இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்னா வேற வழியில ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். எல்லா நாடுகளுமே கைவிட்டுட்டே போயிட்டு இருக்காங்க. அரபுலகம், இஸ்லாமிய உலகம், ஐரோப்பிய நாட்டு உலகம், ஆசியால கூட இப்போ வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆதரவு இல்லை. ஒரே ஒரு நாடாக இருந்த அமெரிக்கா அதுவும் இப்படி கையை விட்டு நடுத்தெருவில் கொண்டு வந்து இஸ்ரேலை நிப்பாட்டி வைப்பது போல தெரிகிறது. நிச்சயமா என்ன பண்ண போறாங்கன்னு வருங்காலத்துக்கு தெரியும். இந்த உடன்படிக்கையை முழுசா இப்படி இருபத்தோரு அம்ச திட்ட உடன்படிக்கையை இஸ்ரேல் ஏத்துக்கிறாங்களா இல்லை ஒரு தன்னந்தனி நாடாக எதிர்த்து இத்தனை பேர்த்த எதிர்த்து பார்க்க முடியுமானா இனி வருங்காலத்தில் தெரியும், பார்க்கலாம். ஆனால் இதுக்கான பதிலடி தான் ஐநா சபையில வைத்து பிரதமர் நெத்தன்யாகு அருமையாக பேசியிருந்தாரு. ஆனால் செயல்பாட்டுக்கு எப்படி வரப்போகுது? அநேகமாக வந்து இதை வந்து இந்த இருபத்தோரு அம்சத்துல ஒன்று ரெண்டை ஏற்றுக்காம போனாலும் கூட இந்த திட்டம் நிறைவேறும் என்று தான் தோணுது. ஏன்னா இத்தனை நாடு எதிர்க்கும் போது அமெரிக்காவையும் அமெரிக்காவும் சேர்ந்து இதில் கலந்து கொள்ளும் போது இஸ்ரேலுக்கு வந்து வேற வழி இருப்பது போல தெரியவில்லை. நன்றிகள்.